ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கப்பில் எடுத்துட்டேன் கருணைக்கிழங்கு சாதம், கிள்ளி போட்ட சாம்பார். நமக்கு சுட சுட எல்லாமே ரெடியாக இருக்குது. டைம் பாருங்கள், எயிட் தேர்ட்டி ஃபைவ்க்கெலாம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ டிஃபன் பாக்ஸில் கட்ட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் நட்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you friends, thank you farmers, thank you so much. Hello friends, good morning friends. இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சமையலுக்கு காலையில் ரெடி பண்ணுறோம் கருணைக்கிழங்கு வறுவல். கருணைக்கிழங்கு இந்த மாதிரி இன்னும் அடுப்பு கத கதன்னு தான் எரிஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி வெள்ளையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம நம்ம நாக்கு இது அது இது ஒரே கிழங்கு தான். இதை நம்ம இந்த மாதிரி மேல் தோலை சீவி துண்டு துண்டாக ஆக்கிக்கணும். கருணைக்கிழங்கு சில நேரம் நீங்கள் வெட்டி தரும்போதே பார்க்கலாம், வெள்ளையாக இருக்கும். அந்த கருணைக்கிழங்கு நமக்கு நாக்கு அரிக்காது. ஆனால் எல்லாத்தையும் நம்ம ஒரே மாதிரி சமைக்கணும். ஆனால் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு ரோஸ் கலரில் இருக்கிறத வாங்காதீங்க. இப்போ நான் இதை சுத்தம் பண்ணிட்டேன் காயை. இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம லைட்டாக மூடி வச்சு வேக வைக்கலாம், இல்லை அப்படியே கூட வேக வைக்கலாம். வேக வச்சு தான் வறுக்கணும். நம்ம வீட்டில் இன்றைக்கி கருணைக்கிழங்கு வறுவல், கிள்ளி போட்ட சாம்பாருக்கு பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. காலையில் ஏழே காலுக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம சமையல் கருணைக்கிழங்கு வறுவல் மட்டும் இதில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை அப்படியே நான் சமைச்சிக்கிட்டே உங்க கூட பேசிக்கிட்டே ஷேர் பண்ணிடுறேன் வீடியோவை. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வெந்து போச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நம்ம வேக வச்சிட்டோம். இந்த காயை ரொம்ப வெந்துடக்கூடாது. ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்ம வறுக்கும்போது அது உடஞ்சி போயிடும். ரொம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு ஒரு மீடியமாக வேக வச்சு எடுத்துக்கணும். வடிகட்டி தண்ணி வடிகட்டிடணும். பாருங்க, இந்த டைம் போதும் நமக்கு. அடுப்பு நிறுத்திட்டு தண்ணி வடிகட்டி கருணைக்கிழங்கு வறுக்க போகிறோம். நம்ம அந்த வேக வச்ச தண்ணியை வடிச்சிட்டு இது மாதிரி பருப்பு வச்சுக்கணும். இப்போ நம்ம குழம்பு தூள், நம்ம வீட்டில் என்ன தூள் இருக்கோ குழம்பு தூள் தேவையான அளவு உங்களுக்கு காரம் எப்படியோ அது மாதிரி போட்டுக்குங்க. கொஞ்சமாக உப்பு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்பயே சேர்த்து இப்படி பெசரி விட்டுக்குங்க. நல்லா அழகாக நல்லா பெசரி விட்டுக்குன்னு நான் எண்ணெய் காய வச்சிட்டேன்.
டைம் ஆகுது. எண்ணெய் காய வச்சிட்டேன். இந்த கடுகு தாளித்து இந்த பெசரி வச்சுருக்கிற இந்த துண்டுகளை நாம் அதில் சேர்க்க போகிறோம். நான் மற்ற வேலைகள் சாம்பார் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு சாதத்துக்கும். அதனால் நான் இதை மறுபடியும் கண்டினியூ பண்ணுறது வந்து எட்டு மணிக்கு தான். முடிக்கும்போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நம்ம நினைக்க வேணாம். மற்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இதை கொஞ்சம் நேரம் நிறுத்தி வச்சுருந்தேன், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா பெசரிக்கலாம். கடுகு போட்டு நம்ம தாளிச்சுக்குவோம். ரெகுலர் தாளிப்பு தான், ரொம்ப பிரமாதமான தாளிப்பு இல்லை. அதுவே நமக்கு கருணைக்கிழங்கு நல்லா அருமையாக இருக்கும். காரம் கம்மியாக தேவைன்னா கம்மியாகவே சேர்த்துங்க. சில பேர் மல்லித்தூள் கொஞ்சமாக தான் காரம் போடுவாங்க, மல்லித்தூள் போட்டு கூட வறுத்துக்குவாங்க. அது மாதிரி செஞ்சுக்கோங்க. கருணைக்கிழங்கு நமக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் இதில் கொட்டிக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் வேக வைக்கும் போதே போட்டுட்டோம், அதனால் தனியாக மஞ்சத்தூள் அவசியம் இல்லை, இதுவே நமக்கு போதும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே பரட்டி பரட்டி வறுக்க வேண்டியது தான், அவ்வளோதான். இது நமக்கு அந்த மிளகாத்தூள் வாடை போகிற அளவுக்கு முறுமுறு போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். தேவைப்பட்டால் நம்ம இந்த தட்டில் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு கொஞ்சம் தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. இதில் நம்மளை எல்லாத்தையும் எல்லா பீஸோடையும் நமக்கு காரம் உப்பு பரவலாக அதை ஊற்றிக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எண்ணெய் நம்ம இஷ்டம்தான், ஆயிலு உப்பு காரம் ஆயில் எல்லாமே நம்ம இஷ்டம்தான். அதை நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடி வச்சு பரட்டி விடுவோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு முருவலாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி அப்பப்போ நம்ம தோசைக்கு ஊற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டச்சப் கொடுத்து வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டால் நமக்கு முருவலாகவும் கிடைக்கும், நமக்கு தேவையான அளவு எண்ணெயோடு இருக்கும். இந்த மசாலாலாம் இதில் பிடிக்காம அடிக்கடி நீங்கள் இப்படி சுரண்டி விட்டு தான் நம்ம வறுக்கணும். இல்லைன்னா அது அடியில் தீஞ்சு போயிருக்கும், டேஸ்ட்டும் கம்மியாக போயிடும். நம்ம போடுற மசாலா பாத்திரத்துலேயே இருக்கும்.
சில நேரங்களில் நம்ம பெரிய பெரிய ஸ்லைசஸாக போட்டு அதையே வேக வச்சு இதே ஃபார்மேட்டில் ஆரம்பித்து மிளகாத்தூள் இந்த உப்பு தடவி தோசைக்கல்லில் மீன் வறுப்போம் இல்லையா, அதை மாதிரியும் வறுத்து எடுத்து சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம வேலைக்கு போகிற அவசரத்தில் ஒன்று ஒன்றா வறுத்துக்கிட்டு இருக்க டைம் இல்லை, டைம் இருந்தாலும் செஞ்சிடலாம். இது மாதிரி துண்டுகள் போட்டு ஒட்டு மொத்தமாக வறுவலும் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி நம்ம இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி சைடெல்லாம் அப்படி ஒட்டி விட்றோம் இல்லையா, சில ஒன்று ரெண்டு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அந்த ரெண்டு ஒட்டின பகுதியில் வேகாமல் இருக்கும். அது லைட்டாக நம்ம போகிற போக்கில் அதை பிரித்து விட்டு இப்படி வானலியோட ஒட்டி விட்டோம்னா அது வெந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். நமக்கு கண்ணே சொல்லிடும் வெந்து போச்சு. மிளகா காரம்லாம் ரா ஸ்மெல்லுலேருந்து நம்ம சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு. நம்ம ஒன்று ரெண்டு காய் உடஞ்சி போயிருக்கு, துண்டுகள் உடஞ்சிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு அதுவுமே டேஸ்ட்டு தான். எல்லாம் உடையாமல் சில ஒன்று ரெண்டு உடையும் தான். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திட்டு எடுத்துடலாம். நான் அந்த டைம் முடிச்சிட்டேன். இப்போ அடுப்பை நிறுத்திடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறுத்திட்டேன். இது அப்படியே கொஞ்சம் திறந்த திறந்த மாதிரியே இருந்தாலும் நமக்கு முருவலாயிடும். நம்ம இப்போ சாப்பாடு கட்டிக்க வேண்டியது தான். ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ நம்ம ஒர்க் பிளேஸுக்கோ போகிறவங்க சாப்பாடு கட்டிக்க வேண்டியது தான். நான் அடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு தரம் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன்.